எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கார்த்திகை மாதம் வந்துருச்சு. அதுலேயும் பெரிய கார்த்திகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கார்த்திகை தீபம். டிசம்பர் மூணாம் தேதி தான் பெரிய கார்த்திகை. எல்லாரோட வீட்லேயுமே வந்து நிறைய தீபங்கள்லாம் ஏற்றி கார்த்திகை மாதம் அன்றைக்கி வந்து வழிபாடு வந்து பண்ணுவோம். கண்டிப்பாக எல்லாருமே தீபங்கள்லாம் வாங்கி வச்சுருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, இந்த மாதிரி நம்ம புது அகல் விளக்கு வந்து வாங்குகிறோம் இல்லையா, இந்த மாதிரி புது அகல் விளக்கு நம்ம வாங்கினோம் அப்படின்னா டைரெக்டாக இதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் தீபம் போட்டீங்க அப்படின்னா அதிகமாக வந்து உங்களுக்கு எண்ணெய் வந்து குடிக்க ஆரம்பிச்சிரும் இந்த விளக்கில் வந்து. அதுக்காக தான் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வாங்கிட்டு நல்லா தண்ணியில் வந்து ஊற வச்சிடணும். தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம தீபம் போடும்போது எண்ணெய் வந்து ரொம்ப நேரம் இருக்கும். தீபமே பார்த்தீங்க அப்படின்னா நின்று எரியும் விளக்கு வந்து. புது விளக்காக நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி விளக்கு வந்து வாங்கி தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தீபம் வந்து ஏற்றுங்க. இல்லை நீங்கள் எப்பயுமே வாங்கி வச்சுருக்க விளக்கை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அதை நார்மலாக ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் தீபம் எப்பயும் போல் ஏற்றிக்கலாம். புதுசாக அகல் விளக்கு வாங்குறவங்களுக்கு நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். புதுசாக அதே மாதிரி வருஷத்தில் அந்த தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, வருடா வருடம் ஒரு அஞ்சு தீபம் ஏழு தீபம் ஒரு புது தீபம் வாங்கி ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து இந்த தடவை வந்து கொஞ்சம் அதிகமாகவே அகல் விளக்கு வந்து புதுசாகவே வாங்கியிருக்கேன். அதுக்காக தான் நம்ம இப்போ அதை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சிடலாம். தண்ணியில் ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அங்கே பார்த்தீங்களா அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி தான் வரும். அந்த மாதிரி வந்தது அப்படின்னா எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து நம்ம தண்ணியில் வந்து ஊற வச்சிடணும் இந்த அகல் விளக்கை வந்து. நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் ஊற வைக்காமல் டைரெக்டாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் ஃபுல்லாக குடிச்சிரும், எண்ணெய் வந்து குறைஞ்சிரும். இப்போ ஒரு அகல் விளக்கு ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த எண்ணெயை ஃபுல்லாக வந்து இந்த அகல் விளக்கு வந்து குடிச்சிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்காது, தீபமும் ரொம்ப நேரம் நின்று எரியும். அதுக்காக தான், சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க எல்லா அகல் விளக்கையுமே வந்து. நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி தான். பழைய அகல் விளக்குமே இருக்குது, அதை வாஷ் பண்ணணும். இது வந்து புதுசு, இந்த வருஷம் வந்து வாங்கின அகல் விளக்கு, சரிங்களா? அதே மாதிரி அகல் விளக்கு எத்தனை ஏற்றணும் அப்படின்றத நான் அடுத்த லாங் வீடியோவில் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். நிறையா பேர் அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அகல் விளக்கு வந்து வாங்குவாங்க. இந்த மாதிரி அகல் விளக்கு வாங்குறவங்க வந்து தண்ணியில் ஊற வைக்கணும் அப்படின்றது வந்து கிடையாது. இந்த அகல் விளக்கு வந்து நான் சொல்கிறது மண் அகல் விளக்கு மட்டும்தான் தண்ணியில் இந்த மாதிரி ஊற வைக்கணும், சரிங்களா? இந்த அகல் விளக்கு வந்து ஊற வைக்கணும் அப்படின்றது கிடையாது. இது நம்ம சும்மா டைரெக்டாக இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி தீபம் வந்து ஏற்றிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் அடுத்தடுத்த ஆன்மீக தகவலோடு நம்ம வந்து மீண்டும் பார்க்கலாம். நீங்களும் கண்டிப்பாக அகல் விளக்கு வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றி தீபம் வந்து போடுங்க. இன்னும் நான் நிறைய அடுத்தடுத்த பதிவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். பாய்.